இந்த ரெண்டையும் வாழ்க்கையில் அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்கம் லெவலில் வேறு லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கோவை ராம்தாஸ். இன்றைக்கி நிறைய பேர் கடன் வாங்கி கடன்லேயே சிக்கி தவிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் எது தேவை எது ஆசை அப்படிங்கிறது புரியாதனால தான் கஷ்டப்படுறாங்க. ஸோ எது தேவை அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கான கடன் வாங்கலாம், ஏன்னா அது சுப கடன். இதே ஒரு ஆடம்பர கடன் அப்படின்னா டிவி மாற்றுறது, ஃபோனை மாற்றுறது, ட்ரெஸ்ஸு கடனில் வாங்குறது. இன்னைக்கு கிரெடிட் கார்டு, அதாவது சீ ஃபுட் சீ பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சீ ஃபுட் அப்படின்னா பார்க்குறதெல்லாம் வாங்கி சாப்பிட்றது, சீ பர்ச்சேஸ்னால் பார்க்குறதெல்லாம் வாங்குறது. இந்த ரெண்டையும் வாழ்க்கையில் அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்கம் லெவலில் வேறு லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். மேலும் இந்த மாதிரி ஃபினான்ஷியல் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்ட எனக்கு கால் பண்ணலாம். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். Thank you friends, வணக்கம்.